இந்த கதையின் பெயர் ஓநாயும் ஆட்டு மந்தையும்.
ஒரு நாள் ஓநாய் ஒன்று அருகில் இருந்த ஆட்டு மந்தையில் இருந்து தனக்கான உணவை அடித்து கொல்ல முயன்றது. அச்சமயம் ஓநாய் ஆடுகளை அடித்துக் கொல்ல முயல்வதைக் கண்ட ஆட்டு மந்தையின் உரிமையாளர் அந்த ஓததாயை அடித்து விரட்டினார். ஓநாய் அதிக தூரம் செல்லும் வரை விரட்டியடித்தார்.
பின் இன்னொரு நாள் அதே ஓநாய் ஆடுகளை அடித்து உணவு உண்ண வந்தது. அச்சமயம் அந்த உரிமையாளரின் வீட்டில் இருந்து நல்ல மணம் வந்தது. என்ன மணம் என்று அறிய எட்டிப் பார்த்த ஓநாய் அங்கு ஆடுகளை வெட்டி அறுசுவை உணவு சமைக்கப்பட்டு இருப்பதை பார்த்து அதிர்ச்சியடைந்தது. அச்சமயம் ஓநாய், இதை நான் செய்தால் தவறு, அடித்து விரட்டுவேற. ஆனால் நீங்கள் செய்தால் சரியா என்று யோசித்தது.
இந்த கதையின் நீதி, நாம் நமது தவறுகளை எண்ணி பார்க்காமல் மற்றவர் செய்யும் தவறுகளை பெரிதாக பேசி அவர்களின் மீது குற்றம் சாட்ட முயல்கிறோம். இந்த பழக்கத்தை ஒவ்வொருவரும் கைவிட வேண்டும்.